குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ராமர்கோவில் கும்பாபிஷேகம், எல் கே அத்வானி வரவேண்டாம், அவமதித்த அயோத்தி நிர்வாகம். அடுத்த நாளே மாறிய காட்சிகள், டெல்லியை அதிர வைத்த எதிர்ப்பு. உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இது தற்போது நிறைவடையும் தருவாயில் உள்ளது. இந்த கோவில் வரும் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திறக்கப்படவிருக்கிறது. இதற்கான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வரும் நிலையில் கோயில் அறக்கட்டளை சார்பில் சமீபத்தில் மொத்தம் ஏழாயிரம் சிறப்பு விருந்தினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி அயோத்தி கோயில் திறப்புக்கு நாட்டின் மிக பிரபலமான தொழிலதிபர்களான கௌதம் அதானி, முகேஷ் அம்பானி மற்றும் ரத்தன் டாடா உள்ளிட்டோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. திரை பிரபலங்களில் அமிதாப் பச்சன், அக்ஷய் குமார், டிடி சேனலில் ஒளிபரப்பான ராமாயணம் தொடரில் ராமர் வேடத்தில் நடித்த அருண் கோவில், அதே தொடரில் சீதையாக நடித்த தீபிகா சிக்கல்யா மற்றும் நடிகை கங்கனா ராணாவத் ஆகியோருக்கும் முன்னாள் மற்றும் இந்நாள் கிரிக்கெட் வீரர்களான சச்சின், விராட் கோலி உள்ளிட்டோருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ராமர் கோவில் அமைவதற்கு ஆதரவாக இருந்த பத்திரிகையாளர்களுக்கும் ராமர் கோயிலுக்காக ஈடுபட்ட ஐம்பது கரசேவகர்களின் குடும்பத்தினருக்கும் குறைந்தபட்சம் ஐம்பது நாடுகளிலிருந்து தலா ஒரு பிரதிநிதிகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மத தலைவர்கள், சன்னியாசிகள், மத போதகர்கள், சங்கராச்சாரியர்கள், முன்னாள் அரசு ஊழியர்கள், ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள், வழக்கறிஞர்கள், அறிவியல் அறிஞர்கள், கவிஞர்கள், இசைக்கலைஞர்கள், பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் பெற்றவர்கள் உள்ளிட்டோருக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஏழாயிரம் சிறப்பு விருந்தினர்களில் நான்காயிரம் அழைப்புகள் நாடு முழுக்க இருக்கும் மத தலைவர்களுக்கும் மூவாயிரம் அழைப்புகள் வி விஐபிகளும் அடங்குவர். இந்த நிலையில் பாஜகவின் மூத்த தலைவர்களான எல் கே அத்வானி மற்றும் முரளி மனோகர் ஆகிய இருவருக்கும் கோயில் அறக்கட்டளை அழைப்பு விடவில்லை. இந்த செய்தி வெளியானதும் இது பெரும் விவாதத்தை கிளப்பியது. முன்னாள் துணை பிரதமரான அத்வானி குஜராத் மாநிலம் சோம்நாத் முதல் உத்தரப்பிரதேசம் மாநிலம் அயோத்தி வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் ராம ஜென்ம பூமியின் ரத யாத்திரையை நடத்தியவர். அப்போது வட இந்தியாவின் பல நகரங்களில் மத கலவரங்கள் நடைபெற்றன. இன்று கோயில் அறக்கட்டளை சார்பில் செய்தியாளர்களை சந்தித்த போது அத்வானி மற்றும் முரளி மனோகர் ஆகிய இருவரும் வயது மூப்பு, கடுங்குளிர் காரணமாக வரவேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்திருந்தது. ஆனால் அதே சமயம் முன்னாள் இந்திய பிரதமரும் தற்போதைய பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ள கர்நாடகாவைச் சேர்ந்த தேவகவுடாவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது.
தேவகவுடாவிற்கு தொன்னூறு வயதாகும் நிலையில் அவருக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்பட்டது ஏன் எனும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இது இன்னும் பெரும் பேசுபொருளாக மாறியது. அதனைத் தொடர்ந்து விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவிருக்கும் ராமர் கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்க எல் கே அத்வானி மற்றும் முரளி மனோகர் ஜோஷி ஆகிய இருவரையும் அழைத்துள்ளோம். அவர்கள் இருவருமே வருவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்திருக்கிறோம் என்றும் தெரிவித்துள்ளனர். தற்போது நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்ற சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் புதிய தலைவர்களுக்கு முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த தலைவராக கருதப்படும் சிவராஜ் சிங் சௌஹானுக்கு முதல்வர் பதவி மறுக்கப்பட்டது. அதேபோல் சத்தீஸ்கரின் ராமன் சிங், ராஜஸ்தானின் வசுந்தர ராஜே ஆகிய தலைவர்களுக்கும் முதலமைச்சர் பதவி மறுக்கப்பட்டுள்ளது. தன்னை விட அதிக புகழ் வெளிச்சம் கொண்ட மாநிலத்தில் செல்வாக்கு கொண்ட தலைவர்களை ஓரங்கட்டும் நோக்கிலேயே மோடி, அமித்ஷா கூட்டணி இந்த வேலையை செய்துள்ளதாக பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி தலைமையிலான பாஜக அரசு பதவிக்கு வந்தபோது அத்வானிக்கு வலுக்கட்டாயமாக ஓய்வு அளிக்கப்பட்டது எனும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அதன் பின்னர் வழிகாட்டும் குழு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்டோரை பாஜக நியமித்தது. இதனால் சில காலம் சர்ச்சைகள் ஓய்ந்தது. ஆனால் அதன் பிறகு அத்வானி அரசியலில் பெரிய அளவில் துடிப்புடன் செயல்படாமல் இருந்து வருகிறார். இந்த நிலையில் ராமர் கோவிலின் திறப்பு விழாவிற்கு அத்வானி உள்ளிட்ட தலைவர்களை முதலில் வரவேண்டாம் என சொல்லிவிட்டு பின்னர் கண்டனம் வலுத்ததும் அவருக்கு அழைப்பு விடுத்துள்ள விவகாரம் அரசியல் அரங்கில் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.